Hello friends, welcome to Thottamum Thoppum. இன்னைக்கு வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா மில்கிங் வீடியோ தான். இப்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மம்மி தான் மில்க் பண்ண போகிறாங்க.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபர்ஸ்ட்டு நம்ம செவப்பி இப்போதான் கண்ணு வேறு மேடம் போட்டிருக்காங்க.
மடியை நல்லா கழுவிக்கலாங்க. காம்பு வந்து நேர் பால் வருது அப்படின்னா கேன்லேயே கழுவிக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து நம்ம குண்டாவில் தான் கறக்கணும். மேடம் எங்கே போய் நிற்கிறாங்கன்னு பாருங்க.
ஐயோ ஏய் நின்னுப்பா.
கறக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாடு பிரச்சனைக்குரிய மாடாக இருக்குதுங்க.
ஆஹா, ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்குப்பா.
பாலே இந்த மாட்டில் நான் கறக்கிறதே இல்லை. இன்னைக்கு கறந்தங்காட்டி ஒரே பிரச்சனை பண்ணுதுங்க.
என் கண்ணை டுமில் பண்ணிட மாட்டிருக்குமா வாழை ஆட்டி ஆட்டி. ஐயோ இப்போதான் இதுக்கு ரெஸ்ட் ரூம்.
அங்கே பாரு போனேன்.
ஏய் ஏய் நின்று நின்று. இதோட அம்மா இப்படி தான் இதை பிடிச்சி தூக்குங்க. அதனால இப்படி பிடிச்சிக்கிட்டோம்னா ஒன்றுமே பண்ணாது. ஸ்வீட். போய் முடிச்சிட்டிங்களாங்க சார்? போங்க போங்க. இந்த சைடு நம்ம மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அம்புலி. எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்களா சார்? உன்னை சுக்கரோன்னு இருக்கணும்.
நான் எப்படி பால் கறந்து பழகுனேன்னு தெரியுமாடா?
எப்படிம்மா?
அந்த மாடு பால் கறக்கும் போது சொல்கிறேன். இது டமால்னு வீசிட்டா பூரா பாலும் போயிடும்.
இது கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பான மாடு, பார்த்து ஹேண்டில் பண்ணணும். இன்னைக்கும் நான் ஒரு புண்ணு கண்டுபிடிச்சிருக்கேன் இங்கே.
அது ஃபர்ஸ்ட் இருந்த புண்ணாதான்.
ஓ, அதே புண்ணு தானா? பழைய வீடியோவில் பார்த்துருந்தீங்கனாலும் அதை காமிச்சிருப்பேன்.
இது காம்பு பார்த்தீங்கன்னா பூ காம்புடா, குயிக்காக கறந்துடலாம். ஆனால் மாடுக வந்து நம்ம பால் கறக்கும்போது சாணியும் இதுவும் எதுக்கு போகிறது தெரியுமாடா?
எதுக்குமா?
பால் அடக்கிறதுக்காக. நம்ம கண்ணுக்குட்டி அவுத்துடாம தானே கறக்குறோம்.
ஆமாம்மா, நேற்று கூட சொன்னீங்கல்ல.
ஃபஸ்ட்டு ப்ரொசீஜர் என்ன தெரியுமா?
ஆ
கண்ணுக்குட்டி அவுத்து விட்டு அப்புறம் தான் கறக்கணும். நாம் கண்ணுக்குட்டி அவுத்து விட்டால் ரெகுலராக அதே பழக்கம் ஆயிரும். நம்ம கறந்துட்டு கண்ணுக்குட்டிக்கு பால் விட்டுட்டோம் அப்படின்னா அது ஊட்டிக்கும். அப்படிங்கிறக்காக வந்து நம்ம அப்படியே கறக்குறோம். அது வந்து அது மேலே கண்ணுக்குட்டிக்கு பால் வேணும் அப்படிங்கிறக்காக அடக்க ஆரம்பிச்சிருச்சு. இது என்னடா கல் இருக்குது,
அம்மா, பால் இதுலேயே தானாக ஒழுகுதுமா.
எல்லா மாட்டுலேயுமே சிறந்துட்டா ஒழுகுண்டா.
இது கொஞ்சம் கஷ்டம் போல. அம்மம்மா அம்மா அம்மா.
அவருக்கு வந்து பிரச்சனையே வந்து பால் கறக்கிறது எப்படி தான் பார்ப்பாரோ தெரியல, கரெக்டாக அசம்பிள் ஆயிடுறது.
கரெக்டாக அந்த பால் கேன் கழுவி கேனில் ஊற்றுனதுக்கப்புறம் அந்த மிச்ச பால் இதுக்கு ஊற்றலைன்னா பண்ணுற ஆர்ப்பாட்டம் இருக்கே. இது வந்து மேக்ஸிமம் எவ்வளோ லிட்டர்மா கறக்கும்?
6 லிட்டரு தங்கம்.
இருக்கறதுலேயே ஹையஸ்ட் லிட்டர் கறக்கிறது வந்து நம்ம கருப்பு. எவ்வளோ பாலுமா கண்ணுக்குட்டிக்கு விடுவீங்க?
கண்ணுக்குட்டிக்கு ஒரு 2 லிட்டரு 2.5 லிட்டருக்கு விடணும்டா. இது வந்து ஃபுல்லு நுரைடா, பால் நிறையா இருக்காது, ஒரு லிட்டரு கம்மியாக இருக்கும்.
ம்
இது 5 லிட்டரு can. ஸ்பீடாக கறந்தங்காட்டி நுரை வந்துருச்சு. அப்புறமேல் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கீழே போயிருக்குதுன்னு தெரியும். கண்ணுக்குட்டி போய் நான் அவுத்து விட்டுட்டு வந்துடுறேன்.
ஆ அங்கேருந்து சார் வருவார், பார்க்கலாம். நம்ம லிட்டில் சூப்பர் ஸ்டாரை அம்மா அவுத்து விட்டுட்டாங்க. அவரு பாருங்க, அம்மா எங்க இருக்குன்னே தெரியாம குத்து மதிப்பா ஒரு ரவுட்ல போயிட்டு இருக்கிறார். அம்மா பார்த்துட்டா இருப்பா. போங்க போங்க போங்க, போய் பிடிச்சிக்கோங்க. ஆஹா, காம்பு எதுனே தெரில. குடிங்க சார், நாங்கள் போய் சூப்பராக குடிக்கணும். ஓகே, நாங்கள் போய் அடுத்த மாடு கறந்துட்டு வரோம்.
Same procedure. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எடுக்கணும், மடியில் அடிக்கணும், கழுவணும், காம்பு சிறந்துரும். இது எதுக்குமா பால் அடக்குது? என்ன வீடியோ எடுக்க விடாது போல. வெரி ஒஸ்ட் மாடு கருப்பி. வர வர நீ சரியே இல்லை கருப்பி. இப்போ காம்பு சிறந்துரும். அப்புறம் நம்ம கறக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ எந்த குண்டா இந்த பாலில் ஒரு சொட்டு பால் கூட இல்லை. ஃபினிஷிங்கில் பாருங்க, இந்த காம்பில் ஒரு சொட்டு பால் கூட இல்லாமல் மம்மி கறந்துருவாங்க இல்லையா மம்மி?
சூப்பர்.
சூப்பர் ஸ்டார் பால் குடிக்கிறார்.
இந்த மாடு மாதிரி சாதுவு எந்த மாடுமே இல்லைடா நம்ம கிட்ட இருக்கிற மாட்டுல. ரொம்ப சாதுவான மாடு இது.
சரிம்மா, நீ எப்படி பால் கறந்தீன்னு சொல்லணும்னு இருந்த?
அதுவா
அதுவேதான்.
வீட்டுல இப்ப 2 பிள்ளைங்க இருக்காங்கன்னு வையேன், அதுல பெரிய பிள்ளைங்க பாத்தீங்க அப்படின்னா சுடு சோம்பேறியா இருக்கு. ஏன்?
ஏன்னா ஆரம்பிச்சதுலேருந்து அவங்ககிட்டயே வேலையை சொல்லுவாங்க. அவங்களுக்கு அதை பார்க்குறப்போல கடுப்பேறும்.
ஏன்னா நீ பெரிய புள்ள, அதனாலதானே வந்து யோசிச்சு யோசிச்சு காரணம் சொல்ற.
நாங்க தான் இந்த பெரிய புள்ள சொல்லுவீங்களே நீங்க கூட அப்பப்போ. என்னது அவ சின்ன பையன் விட்டு கொடுத்து போவேன்.
அதே மாதிரிக்கு தான் எங்க வீட்டுல சுடு சோம்பேறி நான் தான்.
Mummy is the elder.
அதனால வந்து கல்யாணத்துக்கு முன்னால எனக்கு பால் கறக்க தெரியாது. கல்யாணம் ஆயுமே வந்து உனக்கு 3 வயசு ஆகிற வரைக்குமே எனக்கு பால் கறக்க தெரியாது.
இப்போ எப்பம்மா கண்டுபிடிச்சீங்க?
நீ 3 வயசு ஆகி நாம இங்க வந்ததுக்கு அப்புறம் பால் வந்து பால்காரங்க கறந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஆஹா பாலச்சி இல்லை, அதுக்கு முன்னால ஒருத்தங்க வந்து கறந்து கொடுத்துட்டு இருந்தாங்க.
பாலச்சி வந்து கறந்துருவாங்களா?
ஃபர்ஸ்ட் சொசைட்டிக்கு தான் ஊத்திட்டு இருந்தது. அவங்களுக்கு நாம கறந்து ஊத்தணும், நம்மளால கறந்து ஊத்த முடியலைங்கிறக்காக வந்து பால் வந்து அவையிலே கறந்து எடுத்துட்டு போயிடுவாங்க நம்மளுக்கு வீட்டுக்கு கொடுத்துட்டு.
ஓகே, நீ பாலை வெளியே விடாம கரை. ஃபுல் பாலும் is going out. Continue the ஸ்டோரி.
உங்களுக்கு விட்டுருந்தது.
ம்
அது என்ன ஆயிடுச்சு, அவங்க காலையில் 7 மணிக்கு தான் வருவாங்க, ஈவினிங் 6 மணிக்கு தான் வருவாங்க.
ம்
நீ வந்து அன்டயத்தில் பால் கேட்ப, அது பழைய பால் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கம்மியாக இருக்கிற மாட்டு பாலுகளை மாட்டை வந்து அப்படியே என்னை கறக்க வச்சாங்க.
ம் ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பழகி நானும் பால் கறந்து பழகினேன். நான் பால் கறந்து பழகுனதையும் பாலை அப்படியே சொசைட்டிக்கு மாற்றிட்டாங்க. அப்புறம் அந்த பால்காரருக்கும்
அப்பாவுக்கு பால் கறக்க தெரியும்லம்மா?
அப்பாவுக்கு பால் கறக்க தெரியாது.
ஓ, அப்ப ரெண்டு பேருமே ஆஃப்டர் மேரேஜ் தான் பால் கறக்க கத்துக்கிட்டீங்க.
ஆஹா, நான் வந்து 2017லயே பால் கறந்து பழகிட்டேன். அப்பா வந்து 2020ல விசாகம் பிறந்தப்ப தான் அப்பா பால் கறந்து பழகுனாங்க.
அப்படியாம்மா?
ஆமா, அப்பா வந்து 2020 4 வருஷமா தான் அப்பா பால் கறக்குறாங்க.
ஓஹோ, அப்படியா? அதனால அப்ப மட்டும் டிஃப்ரெண்டான டெக்னிக்ல கறக்குறாங்க.
ஆமா, அப்பா அப்பா பாரு, அப்பா பாரு இப்படி கறப்பாங்க.
பழைய வீடியோல பாத்துருந்தீங்கன்னா நம்ம லிட்டில் சூப்பர் ஸ்டார் பிறந்தப்போ இந்தா இப்படி பாலே வராது. ஐயோ, போன வீடியோல பாத்தீங்கன்னா நீங்க கிளியரா பார்க்கலாம்.
பால் வந்து கண்ணுக்குட்டி அப்பா கறக்கிற மாட்டுக்கு வந்து கண்டிப்பா கண்ணுக்குட்டி வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா பூரா பாலையும் அப்பா கறக்க மாட்டாங்க. அப்பாவுக்கு தேவைங்கிற பாலை கறந்துக்குவாங்க. அப்பாவுக்கு கை வலிக்கிற வரைக்கும் பால் கறப்பாங்க. அப்புறம் மீதி பாலை வந்து விட்டுருவாங்க.
அதுவும் இல்லாம இந்த செவலமோட அப்பா கறக்க கறக்க சங்கீத ஸ்வரங்கள்னு தூங்கும்.
இப்படித்தான் நான் பால் கறந்து பழகுனேன். நீ எப்போ கறந்து பழகிறது? அன்னைக்கு ஒரு 5-6 நாள் கறந்த, அப்புறம் கறக்கிறதே இல்லை. 1 லிட்டர் கறந்து பழகிக்கிற.
1.5 லிட்டர்மா?
கை வலிக்கும், கால் வலிக்கும். ஃபர்ஸ்டெல்லாம் நான் இந்த முக்காலி இல்லாமையே கறந்துருவேன். இப்போ தான் முக்காலி இல்லாமல் என்னால் கறக்க முடியறதில்ல.
கொஞ்சம் வயசாயிருச்சுல.
ஏதாவது பேசுமா, வியூவர்ஸ்க்கு ரொம்ப போர் அடிக்கும்மா.
ஏதாச்சும் கொஸ்டின் கேளு, நான் சொல்கிறேன்.
என்ன கேட்கலாம்?
ஒரே முத்தா வந்து கறந்து பழகணும் அப்படின்னா 3 லிட்டரு 4 லிட்டரு இருக்கிற மாட்டை வந்து ஒரு 5-6 நாளைக்கு கறந்து பழகணும் அப்படின்னா அப்புறம் 10 லிட்டர் இருக்கிற மாடும் கூட கறந்து பழகிடலாம்.
இது எத்தனை லிட்டர்மா கறக்கும்?
கருமாடா?
ஆ
கருமாடு கம்மியாக கறக்கும்.
ம்
இது இந்த 3 மாடு இருக்குல்ல,
1 2 3. ஆ, இந்த 3 மாடும்.
3 மாட்டில் அதிகமாக கறக்கிறது இந்த மாடு, அடுத்து அந்த மாடு
ஓ, இந்த மாடு செகண்ட் பிளேஸ் கோஸ் டு இந்த மாடு. Third place goes to Selfie.
சவுப்பி. சேட்டை அதிகம் பண்ணுறதும் சவுப்பி தான்.
Selfie.
அடுத்தது அந்த சட்டை, சட்டை வந்து சவுப்பிக்கு ஈக்குவலாக பண்ணும்.
ரெண்டு பேத்துக்குமே நான் செகண்ட் பிளேஸ் கொடுக்குறேன். இதுக்கு பெஸ்ட் மாடு இந்த வேர்ல்டு நம்ம கருப்பி. ஒஸ்ட் மாடு இந்த வேர்ல்டு வந்து நம்ம சவுப்பி. எவ்வளோம்மா கறந்துருப்பீங்க?
முடிச்சிட்டேன்டா, கொஞ்சம் தான் இருக்கு. கறந்தாச்சு பாரு, காம்பெல்லாம் சுருக்கம் ஏற்பட்டுருச்சு பாரு.
எஸ்,
கிட்ட காம்பு எல்லா
அந்த செவலை மாட்டோட காம்பு ரொம்ப கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக கிளியராக தெரியும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
அது இன்னும் இருக்கு, 2 காம்புல பால்
இல்லைம்மா, ஒரு காம்பு நல்லா தனியாக தெரியுது. நான் உங்களுக்கு கடைசியில் காமிக்கிறேன். நம்ம லிட்டில் சூப்பர் ஸ்டார் ஊட்டி முடிச்சதையும் காமிக்கிறேன். ஏய், பாலை எல்லாரும் காட்டி பழகிட்டீங்க, யார் உங்களுக்கு சொல்லி கொடுத்தா?
கறந்தாச்சு, அவ்வளவுதான்.
இதான் நம்ம கருப்பியோட கெப்பாசிட்டி.
அது பால் அந்த கண்குட்டி குடிக்குது இல்ல, பால் இருக்கிற காம்பும் பால் இல்லாத காம்பும் காம்பு.
ஆமாம்மா. கொஞ்சம் காலை எடுத்தீங்கன்னா நான் காமிச்சிட்டு போயிருங்க. வேட்டையா வேட்டையா வேட்டையா, கொஞ்சம் நின்னுங்க வேட்டையா. இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த காம்பில் நின்று நின்று ப்ளீஸ் ப்ளீஸ். இது பார்த்தீங்கன்னா பால் இருக்கிற காம்பு.
நீ போய் குடிமா. என்ன இவ வீடியோ எடுக்க விட மாட்டான். தெரியுது பார்த்தீங்களா? இது பார்த்தீங்கன்னா பால் இருக்கிற காம்பு. நீ குடிச்சு மூடி, அப்புறம் வந்து நான் வீடியோ எடுத்துக்கிறேன். சவுப்பு என்னை வீடியோ எடுக்க விட மாட்டாமா. இது என்ன இத்துணூண்டு காம்பா இருக்கு. இப்போ நான் உங்களுக்கு கருப்பியோட காம்பு காமிக்கிறேன், எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு பாருங்க. You continue work.
இந்த முழி தாண்டா அமுத்தணும்.
ஐயோ இங்கே பாருங்க, இதுதான் இருக்கிறதுலே பெக்கர் ஃபுல்லோ மாதிரி இருக்கு. ஃபுல்லாக பின்னாடி ஆக்குது. எனக்கு வேறு பின்னாடி போகிறக்கே பயமாக இருக்கு, எட்டி ஒன்று விட்டுச்சுன்னா. பாருங்க ஃபுல்லாக டர்ட்டி ஃபெல்லோ. கருப்பு மாதிரி தான் கொஞ்சம் நீட்டாக மெயின்டைன் பண்ணுது.
சவுப்பு மாடும் நீட்டாக தான் இருக்கும். இதுக்கும் நீட்னஸ்க்கும் வெகு தூரம்.
என் தம்பிக்கும் எனக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ்லோ அதே மாதிரி இதுக்கும் க்ளீனுக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகம்.
அப்படிலாம் கிடையாது. ஏய்,
ஐயோ யாரோ உனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, இப்போ இப்படி இருக்குன்னா இது இப்படி வச்சு அமுத்தி கிடக்கும். வேட்டையா பால் குடிங்க வேட்டையா. சரி இப்போ நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். செவல மாடு. ஐயையோ இப்போ பார்த்தீங்கன்னா எவ்ரி திங் ஆல் ரைட். சாருக்கு எங்கே எங்கே போகிறோம் எங்கே வர்றோன்னே தெரில. காம்பு எங்கே இருக்குன்னே தெரியாமல் ஊட்டிகிட்டு இருக்கு. சார் சார் வேட்டையா சார் இங்கே இருக்குதுங்க சார், குடிங்க சார். ஏன் சார் நீங்கள் தேடிட்டே இருங்க. ஆ சூப்பர், குடிங்க. நீங்கள் அஸ் போடுறீங்களா? போடுங்க போடுங்க. இது என்ன மேஜிக் காலில் இருக்கு?
எண்ணெய்
நாங்கள் போனப்போ ஒரு சொட்டு பால் இல்லை, இப்போ அரை பால் வந்துருச்சு.
கறக்க முடியலன்னா கொஞ்சம் எண்ணெய் வெண்ணெய் ஏதோ ஒன்று போட்டுக்கிட்டோம்னாலும் குயிக்காக கறந்துடலாம்.
நான் கறக்க முடியலைங்களாம்மா?
இடையில இடையில கறக்க முடியலனாலும் எண்ணெயோ வெண்ணெயோ போட்டுக்கலாம். நான்லாம் இன்னைக்கு போட்டுக்கிட்டேன்.
நான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வீடியோவில் பால் கறந்துருப்பேன். அதில் 2 டைம் என்ன போட்டிருப்பேன். ஃபர்ஸ்ட் ஒரு தடவை போட்டிருப்பேன், செகண்ட் ஒரு தடவை போட்டிருப்பேன்.
அவ்வளோ பால் கறந்தியா நீ?
ஆமாம்மா, 1 லிட்டர் கறந்தேம்மா.
Super super. 1 litre கறக்கறக்கு 2 டைம் என்ன போட்டியா? சூப்பரோ சூப்பர்.
அதுக்கப்புறம் ஒரு தடவை நான் மட்டும் கறந்தேன், வீடியோ எடுக்கல.
ம்.
அப்போ வந்து 5 தடவை போட்டேன். கறந்தது என்னமோ அரை லிட்டர் தான். பாட்டி வேற முன்னாடியே நின்னாங்க, அப்படி அமுக்கக்கூடாதுப்பா, இப்படி அமுக்கணும் அப்படின்னாங்க. எனக்கு ஆரம்பத்தில் பாலே வர மாட்டேங்குது.
பயமா இருந்திருக்குமே உனக்கு. ம். அப்படின்னா நான்லாம் எப்படி கலந்து விலகியிருப்பேன்னு பார்த்துக்கோ. ஆனா அப்படி இருந்தும் கறந்து பழகாம ஒரே இருக்கிற ஆள் உங்க அப்பா மட்டும்தான்.
அது அப்பா கறக்கிறது ரொம்ப ரேர் கேஸ். அதில் வெறும் 100%ல 2-3% தான் அப்பா மாதிரி கறப்பாங்க.
காலையில அப்பா ஒரு மாடு அப்பா தானுங்க. காலையில வந்து ஒரு மாடு எப்பவுமே அப்பா தான் கறக்குறாங்க. ஆனாலும் அப்பாவுக்கு வந்து ஸ்பீடு வர மாட்டேங்குது. அந்த கறக்கிற ஸ்டைலை மாற்றவே மாட்டேங்கிறாங்க. ஆனா
அப்புறம் ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா அம்மா கறக்கிறதும் ஆத்தா கறக்கிறதும் கம்பேர் பண்ணி போட்டிருப்பாங்க. அதில் ஆத்தா கறக்கிறது வந்து 48%, அம்மா கறக்கிறது 50% ஹையஸ்ட் ரேஞ்சில் இருக்குது.
நல்லா ஆத்தா வந்து குயிக்காக கறந்துரும்.
ஸோ ஈஸியஸ்ட் மெத்தடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்படி நாம்பி நாம்பி கறக்கிறது, நாம்புறதில்ல, பெருவிரல மடக்கி அதில் வச்சு இழுக்கிறது.
பாட்டி சூப்பராக கறக்குதா. பாட்டி ஒரு நாள் கறக்க சொல்லிடு.
அவங்க என்ன டைப்லமா கறப்பாங்க?
பாட்டியாத்தா இப்படித்தான் கறக்கும். பாட்டியாத்தா கறந்து தான் நான் பழகுனேன்.
ஓ, எல்லாத்துக்குமே எல்டர்ஸ் தான் ஃபஸ்ட்டு.
கறந்தாச்சு.
கறந்து முடிக்க போகிறோம். 1 2 and 3 சொல்கிறக்குள்ள கறந்து முடிச்சிருவியோன்னு நினச்சேம்மா.
ஏன்டா என்ற வாகனம் மட்டும் இங்கேயே நிற்கிது, உங்கள் வாகனமெல்லாம் செட்டுக்கு போயிருச்சு.
ஆமாம், அவங்கவுங்க அவங்களோட திங்ஸை பத்திரமா வச்சுக்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம கத்தீஜா மம்மியோட முக்கியமான வெஹிக்கிள், மம்மியோட உயிர் நாடி.
மம்மினால நடக்கவே முடியாது. அது இல்லைன்னா இன்னைக்கு
இங்கிருந்து காடு போகணும்னா பாப்பா.
ஓவர் ஆக்ட் பண்ணாத, உடம்புக்கு ஒத்துக்காது.
ஆனா என்னால நடக்க முடியும். ஆனா வண்டியில் போறதுக்கு தான் எனக்கு பிடிக்கும்.
நீ ஏன் பாப்பா வண்டியில் போற?
எனக்கு வந்து வண்டியில் போறதுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். நடந்து போனா எனக்கு ரொம்ப நேரம் ஆகும்ல.
சரி ஓகே, அவ்வளவுதான். அப்பா
எஸ், this is the பால். தள்ளி வச்சுக்கோங்கம்மா.
தூக்கு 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 தூக்கு, தூக்கிட்டு போ, தூக்கிட்டு போ,
நானா? எஸ், அங்கேயே போயிட்டாமா.
கொண்டே போயிரு.
எங்கள் வீட்லேயே ஒரு பெப்பரத்தா மாடு இருக்குதுன்னா அந்த கருப்பு மாடு தாங்க. சிவப்பு மாட்டு கண்ணுக்குட்டிக்கு ஊட்ட கொடுத்துட்டு இருந்தது. வாடா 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 வாடா, உங்கள் பெரிய மாட்டை விட்டு இங்கே பா. இங்கே பாருங்க எப்படி நிற்கணும். அட ஊட்டு நீயே, இப்போ தானே ஊட்டுன, ஊட்டு. விடு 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 தங்கம். இங்கே பாருங்க, அதுக்கும் நின்றுக்குங்க. கருப்பு மாடு இருக்கிறதுலையே சோ ஸ்வீட்டுங்க. வீடியோ பிடிச்சிருக்கான்னு பாருங்க. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. வீட்டுக்கு கிளம்பலாமுங்க. பாய் பாய்.